வீட்டுக்கு போகிற வழி பின்னாடி இவங்க வீட்டு சார்ந்த வழியில வண்டி பாதை ஒன்று இருந்திருக்கு. அந்த வண்டி பாதையை மறைச்சி இவங்க கோயில் கட்டியிருக்காங்க.
ம்.
அப்ப எப்படி இந்த இடத்துக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லி அந்த டாக்குமெண்ட்டை ஃபுல்லாவே அவர் எடுக்கிறாரு.
ம்.
டாக்குமெண்ட்டை ஃபுல்லாக எடுத்து சப்மிட் பண்ண தான் தெரியுது.
கோயில அவ்வளவு கள்ளப்பத்திரம் போட்டு அவ்வளவு கோயிலுக்கும் இதுக்கு சம்மந்தமே இல்லைங்க. கோயிலுக்கு இது சம்மந்தமே கிடையாது.
புலப்படக்குள்ள அதை எடுத்துட்டு ஒரு கலெக்டர், தாசில்தார் எல்லார்ட்டையும் புகார் கொடுக்குறாரு.
ம்.
புகார் கொடுக்கல அவர் என்ன சொல்றாரு, கோயிலுக்கு நான் எதிரி இல்லைங்க, கோயில் நானும் அந்த கோயிலுக்கு வரி கட்டுறேன், எனக்கு அந்த கோயிலுக்கு உரிமை இருக்கு, நான் கோயிலுக்கு எதிராக சொல்லல, பட் பாதையை மறைச்சு கட்டிட்டீங்கன்னா எப்படி அங்கிட்ட உள்ள வாழ்றதுங்கிறதா நான் கேள்வி கேட்கிறேன் அப்படிங்கிறது அவரோட தாட்டு.
ம். ம்.
பட் அவர் யாருமே சப்போர்ட் பண்ணலை. ஆனா அவர் எல்லா இடத்துக்கும் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து அப்புறம் பீஸ் மீட்டிங் நடந்து நேற்று அவர் வீட்டுக்கு போலீஸ் பாதுகாப்புலாம் கொடுத்தாங்க அவருக்கு.
ம். ம்.
ஏதாவது அடிச்சு இடிச்சு பண்றப்ப ஏற்கனவே அவரை பிரதரை யாரோ ஒருத்தர் வெட்டி மேல பூரா வெட்டு காயங்கள் இருக்கும், தையல் காயங்கள், ஸ்டிச்சிங் காயம்.
ஆ.
பொதுவாக கிராமங்கள்ல வந்து ஒரு எரிச்சல் இருக்கும்.
ம்.
திடீர்னு யாராவது வளர்ந்துட்டா அவங்களை ஏத்துக்க மனப்பான்மையெல்லாம் யாருக்கும் இருக்காது. பொதுவான எண்ணங்கள் தானே. கிராமம்னா இல்லை, எல்லா ஊர்லயும் அப்படிதானே.
ம்.
டவுன்ல கூட பக்கத்துல உங்க வீட்டு பக்கத்துல ஒரு பெரிய வீடு கட்டினா என்ன சொல்லுவீங்க, வந்துட்டான் பணக்காரன் பெரிய பந்தா பண்ணிட்டு திரிறான் அப்படின்னு.
ம்.
இது இயல்பு தான். இந்த டிக்டாக்னு ஒரு ஆப் வந்துச்சு. அந்த அதில் ஆப் வந்து அதில் அதுக்கு ஆப் வச்சாங்க. அப்புறம் அதில் சூசைட் அட்டன் பண்ணாரு. நிறைய பாவம் அவரும் நிறைய ஸ்ட்ரகிளை ஃபேஸ் பண்ணாரு. டிக்டாக் போயிட்டுன்னு சொல்லி பிரதமருக்கெல்லாம் வீடியோ போட்டாருங்க அவரு. பிரதமர் ஐயா எனக்கு ரொம்ப மனசு முடியல ஐயா, இப்போ டிக்டாக் ஓப்பன் பண்ணுங்கலாம் சொன்னார் அவரு.
ம்.
பதிவு யாருக்குன்னா நம்ம இந்திய நாட்டின் பிரதமர் ஐயா மோடி அவர்களே, நான் சொல்றேன் கேளுங்க. இந்த டிக்டாக்கை எப்படியாவது ஓப்பன் பண்ணுங்க.
ஆக்சுவலாக பார்த்தா இடையில ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க ஜிபி முத்து மேல. ஒரு நாள் ஃபுல்லாக ஸ்டேஷன்ல உட்கார வச்சுட்டாங்க. அதெல்லாம் தப்பு.
ம்.
அந்த அளவுக்குலாம் அவர் ஒர்த்தே கிடையாது.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த ஒரு வாரமாவே பாத்தீங்கன்னா ஜிபி முத்து அவரை ஊரே எதிர்க்கிறாங்க சார். கேட்டா அவர் வந்து என் தெருவை காணுன்ற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. அது என்னதான் சார் பிரச்சனை?
இல்லை, அவர் அந்த கீழே தெரு அந்த உள்ள டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் காட்டுறாரு அவரு. இது எல்லாமே இருந்துச்சு. அவங்க ஒரு கோயில் ஒன்று கட்டுறாங்க லோக்கல்ல.
ம்.
அவர் ஜிபி முத்து வந்து ஆசாரி வகுப்பை சார்ந்தவர். அவர் உங்களுக்கு தெரியும் எப்படி ஃபேமஸ் ஆனாரு அப்படின்னு. இந்த டிக்டாக்னு ஒரு ஆப் வந்துச்சு. அந்த அதில் ஆப் வந்து அதில் அதுக்கு ஆப் வச்சாங்க. அப்புறம் அதில் சூசைட் அட்டன் பண்ணாரு. நிறைய பாவம் அவரும் நிறைய ஸ்ட்ரகிளை ஃபேஸ் பண்ணாரு. அந்த சூர்யாங்கிற ஒரு பொண்ணோட மாமா மாமான்ட்டு அது ஒரு வாட்டி பிரச்சனையாச்சு. நிறைய அவமானங்கள். சொந்த ஊர்லேயே அவர் வந்து ஒரு வாட்டி கோயில் திருவிழாவுக்கு போய் நான் பார்த்தேன் அந்த வீடியோ.
ம்.
கோயில் திருவிழாவுக்கு போகல அவர் வேட்டியை ரிமூவ் பண்ண பார்த்தாங்க. ஸோ பொதுவாக ஊரில் திடீர்னு பணக்காரன் ஆகிட்டா அவனை ஒத்துக்க மாட்டாங்க. நிறைய இடம்லாம் வாங்கிட்டாரு, பணக்காரன் ஆகிட்டார்.
ம். பிக் பாஸ்லாம் போயிருந்தாரு.
பிக் பாஸ் எல்லாம் போயிருந்தாரு. அதெல்லாம் நல்ல சேலரி கொடுத்துருப்பாங்க. இடம்லாம் வாங்கிட்டாரு. அவர் கொஞ்சம் இன்னசென்ட்டாக பேசுவார்.
ம்.
அந்த அந்த உடன்குடி அங்கே அந்த அந்த இடத்துல ஒரு பிளாக் திசையன் விலையிலேருந்து போனீங்கன்னா கொம்படிக்கோட்டை உடன்குடி அந்த ஊருக்கு, ஓரியிலேருந்து வரலாம் அந்த ஊருக்கு, நாசரத்துலேருந்து வரலாம் அந்த ஊருக்கு.
ம்.
ஒரு சின்ன பிளாக்கு. அந்த பிளாக்கில் அவர் பேசுகிற அந்த மொழி, அந்த தென் தமிழகத்துடைய அந்த லாங்குவேஜ் சிரிப்பை கொடுத்துச்சு, ரசிப்பாங்க.
எல்லாருமே ரசிப்பாங்க.
மற்றபடி அவர் ஒன்றும் பெரிய ஸ்கில் ஸ்காலர்லாம் கிடையாது.
ம்.
சும்மா அவருடைய இயல்பான பேச்சை வச்சு அப்படியே பேசினாரு. அப்படியே அது ஒரு பெரிய வளர்ச்சி இருந்துச்சு. டிக்டாக் நண்பர்களே, நான் அந்த மாதிரி இந்த ஊருக்கு வந்திருக்கேன், அந்த ஊருக்கு வந்திருக்கேன், அப்படியே பேச ஆரம்பிச்சாரு. அப்படியே நல்ல குரோத்.
ம்.
கமலஹாசனே செஞ்சுட்டாரு எதுல, பிக் பாஸ்ல.
ம்.
நீங்க தனியா இருக்கும்போது பயந்தீர்கள்ன்ற ஆதாமும் ஏவாளும் என்ன செய்யும், யார் ஆதாம அப்படின்னு முடிஞ்சிச்சு.
<laughs>
இவரு புலமையை அவர்கிட்ட காமிக்க போய் யார் ஆதாமே தெரியல எனக்கு அப்படின்னு அந்த மாதிரிலாம் ஒரு இன்சிடென்ட் நடந்து போச்சு.
ம்.
அப்புறம் கொஞ்சம் வசதி வாய்ப்பாயிட்டாரு. அந்த குடும்பங்கள்லாம் அவர் ஏத்துக்கிட்டு பணமாயிட்டு இல்ல, இனோவா கிறிஸ்டா கார் வரையும் வாங்கிட்டாரு.
ம். ம்.
இந்த குடும்பத்துல நமக்கு பெரிய கொஞ்சம் வண்டி பெருசா வேணும் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டாரு.
ம்.
பொதுவா கிராமங்கள்ல வந்து ஒரு எரிச்சல் இருக்கும்.
ம்.
திடீர்னு யாராவது வளர்ந்துட்டா அவங்களை ஏத்துக்க மனப்பான்மை எல்லாம் யாருக்கும் இருக்காது.
ம்.
பொதுவான எண்ணங்கள் தானே. கிராமம்னா இல்லை, எல்லா ஊர்லயும் அப்படிதானே.
ம்.
டவுன்ல கூட பக்கத்துல உங்க வீட்டு பக்கத்துல ஒரு பெரிய வீடு கட்டினா என்ன சொல்லுவீங்க, வந்துட்டான் பணக்காரன் பெரிய பந்தா பண்ணிக்கிட்டு திரிறான் அப்படின்னு.
ம்.
இது இயல்பு தான். அப்ப அவர் என்ன செய்யறாரு, அவர் வீட்டுக்கு போற வழி பின்னாடி இவங்க வீட்டு சார்ந்த வழியில வண்டி பாதை ஒண்ணு இருந்திருக்கு. அந்த வண்டி பாதையை மறைச்சு இவங்க கோயில் கட்டியிருக்காங்க.
ம். ம்.
அப்ப எப்படி இந்த இடத்துக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லி அந்த டாக்குமெண்ட்டை ஃபுல்லாவே அவர் எடுக்கிறாரு.
ம்.
டாக்குமெண்ட்டை ஃபுல்லா எடுத்து சப்மிட் பண்ண உள்ளதான் தெரியுது, இதுதான் உண்மை நிலவரம் அப்படின்றது அவருக்கு புலப்படுது.
ம்.
புலப்படக்குள்ள அதை எடுத்துட்டு ஒரு கலெக்டரு, தாசில்தார் எல்லார்ட்டையும் புகார் கொடுக்குறாரு.
ம்.
புகார் கொடுக்கல அவர் என்ன சொல்றாரு, கோயிலுக்கு நான் எதிரி இல்லைங்க, கோயில் நானும் அந்த கோயிலுக்கு வரி கட்டுறேன், எனக்கு அந்த கோயிலுக்கு உரிமை இருக்கு, நான் கோயிலுக்கு எதிராக சொல்லல, பட் பாதையை மறைச்சு கட்டிட்டீங்கன்னா எப்படி அங்கிட்ட உள்ள வாழ்றதுங்கிறதா நான் கேள்வி கேட்கிறேன் அப்படிங்கிறது அவரோட தாட்டு.
ம். ம்.
பட் அவர் யாருமே சப்போர்ட் பண்ணல. ஆனா அவர் எல்லா இடத்துக்கும் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து அப்புறம் பீஸ் மீட்டிங் நடந்து நேற்று அவர் வீட்டுக்கு போலீஸ் பாதுகாப்புலாம் கொடுத்தாங்க அவருக்கு.
ம். ம்.
ஏதாவது அடிச்சு இடிச்சு பண்றப்ப ஏற்கனவே அவரை பிரதரை யாரோ ஒருத்தர் வெட்டி மேல பூரா வெட்டு காயங்கள் இருக்கும், தையல் காயங்கள், ஸ்டிச்சிங் காயம்.
அப்படியா?
ஆமா, அந்த குழந்தையும் இவர் தான் வளர்க்குறாரு.
ம்.
அவருடைய இறந்துட்டார் அவர் அண்ணா சூசைட் பண்ணிட்டு, ஆனா இவர் தான் வளர்க்குறாரு.
ம்.
இல்ல அந்த அளவுக்கு அவர்கிட்ட ஒரு நல்ல மனநிலை இருக்கு பாருங்க.
ஆமா.
மனம் எல்லாருக்கெல்லாம் வராது அந்த மனசெல்லாம்.
ம்.
பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்குன்னு சொல்லி அப்படியே ரொம்ப வறுமையா பிகினிங் இருந்துச்சு. பழைய மரக்கதவு எல்லாம் வாங்கி அதை செட் பண்ணிட்டு விற்கிறது தான் அவரோட வேலை.
ம். ஆமா.
ஆனா இன்னைக்கு அபாரமான வளர்ச்சி. எங்க போனாலும் ஜிபி முத்து தெரியும், எந்த இடத்துக்கு போனாலும் ஜிபி முத்து நல்ல அறிமுகம், நல்ல அறிமுகம் எல்லாருக்கும் இருக்கு.
ம். அவர் அடையாளம் கண்டுருவாங்க.
அந்த டிக்டாக்ல சுத்தி வந்த அந்த கோமாளிகள்ல இவர் மட்டும் தான் பணக்காரரானார்.
ம்.
பாக்கி லேடிஸ் எல்லாம் பேரை கெடுத்துக்கிடுச்சிங்க, ப்ராஸ்டியூட் அளவுக்கு போய் மான மரியாதையெல்லாம் போய் அந்த திருச்சி சாதனாலாம் நேற்றே தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கு.
ஆமா. ம்.
ரவுடி பேபி என்ன அப்படி பண்றான் இப்படி பண்றான், ஏ வீடியோவா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் வீடியோ வரைக்கும் போயிட்டாங்க இவங்க.
இவங்க 2 பேருக்கு இதே வேலைதான்.
இதே வேலை தான். இவங்க அவங்கள இது பண்றது, அவங்கள இவங்க பண்றது, அவங்கெல்லாம் ஒரு மாதிரி ஸ்டெயின் பண்ணல. அது எதுக்கு சொல்ல வந்தேன்னா, ஸ்காலர் கிடையாது இவங்க யாருமே.
ம்.
சும்மா ஒரு கொஞ்ச நாளைக்கு இப்படி காற்றோட்டமா தெரிவாங்க, அப்புறம் வந்து நிக்க முடியாது.
ம். ம்.
ஏன்னா நடிகர் சுதாகர் வந்தப்ப ரஜினிகாந்தே தோத்துருவாருங்கிற அளவுக்கெல்லாம் பேசப்பட்டுச்சு.
ஆமா.
சுதாகர் நடிகராக வந்தப்ப ரஜினிகாந்தே இருக்க மாட்டாருன்னு. ஆனா ஜெயிக்க முடியாது.
ம்.
ஏன்னா இதுக்கு ஒரு இண்டிவிஜுவல் ஸ்கில் வேணும், திறமை வேணும்.
ம்.
ரஜினிகாந்தே அப்படின்னு பார்த்தேங்க. அப்ப ஜிபி முத்து இந்த கோயில் திருவிழா பிரச்சனை வந்து இன்னைக்கு பீஸ் மீட்டிங் வச்சு சமாதானமாகி அது உண்மைதான்.
ஆனா அவங்க தரப்புல இருந்து இது கோவில் இடம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க சார். இது கோவில்.
இல்லை, ஒரு டாக்குமெண்ட் காமிக்கிறாரே, இத்தனை வருஷமா இருக்கு, டாக்குமெண்ட் இருக்கு, பட்டா இருக்கு, வரி வசதி இருக்குன்னு காட்டுறாரு அவரு.
ம். ம்.
அது ஆக்சுவலா அது நீதிமன்றத்துக்கு உட்படுத்தப்பட வேண்டிய வழக்கு அது.
ம்.
ஆனா இவங்க பேசி இப்ப சமாதானம் ஆயிட்டாங்க. அதிகாரி முன்னாடி பேசி இருவரும் சமாதானம் ஆயிட்டாங்க.
ஆனா ஒரு ஊரே எதிர்க்குதே சார், இவருக்கு ஒருத்தர் கூட சப்போர்ட்டா இல்லையே.
சப்போர்ட்டா இருக்க மாட்டாங்கல்ல. அது காரணம் ரெண்டு, ஒன்று கம்யூனிட்டி, அது ஒரு விஷயம்.
ம்.
எந்த ஊர்லயும் மெஜாரிட்டிங்கிறது தப்பு தானே. மெஜாரிட்டிங்கிறது நான் ஒத்துக்க மாட்டேன்.
ம்.
10 பேர் சேர்ந்து ஒரு பக்கமும் ஒருத்தன் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த ஒரு பக்கம் உள்ள பக்கம் தான் நான் பேசுவேன்.
ம்.
ஏன்னா மெஜாரிட்டி தப்பு.
ஆமா.
ஒரு தொகுதியில ஒரு 5 ஓட்டு 10 ஓட்டுல தான் ஒரு எம்எல்ஏ ஜெயிக்கணும்.
ம்.
100 ஓட்டு 200 ஓட்டுல ஒரு எம்பி ஜெயிக்கணும். அப்பதான் அந்த பயம் இருக்கும். விட்டா நம்ம அடுத்த வாட்டி நம்மளை காலி பண்ணிடுவாங்க.
ம். ம்.
நம்ம மக்களுக்கு என்ன நல்லது செய்யணும். நீங்க 20,000 ஓட்டு 30,000 ஓட்டுல ஜெயிக்கிறீங்க, உங்களுக்கு எப்படி நீங்க நல்லது செய்வீங்க?
ம்.
அதை விட்டு மெஜாரிட்டிங்கிறது நம்ம ஒத்துக்க முடியாது. மக்கள் எல்லாம் ஒரு பக்கமா நிக்கிறாங்கிறதுனால அதுதான் சரின்னு எப்படி சொல்ல முடியும்?
ம்.
நடுநிலைன்னா இங்க ஒண்ணு கிடையாது. சமத்துவமற்ற பொருளாதார அமைப்புல இந்த வர்க்க ஜாதிய ஏற்றத்தாழ்வு உள்ள சமுதாயத்தில் நடுநிலை எப்படி இருக்கும்?
ம்.
வீக்கர் செக்ஸ் பக்கம் தான் நம்ம நிக்கணும், அதான் நடுநிலையா இருக்க முடியும்.
ம்.
அதுக்கு சொல்றேன்.
இது அவங்க சொல்லியிருந்தாங்க சார். அந்த எதிர்த்தரப்பு வந்து என்ன சொன்னாங்கன்னா, அவங்க ஒய்ஃப் ஊனத்தை பத்தி எல்லாம் பேசி ரொம்ப அவரை மனசு கஷ்டப்படுத்திட்டாங்க. அதை பத்தி சொல்லி.
ஆக்சுவலா பார்த்தா இடையில ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க ஜிபி முத்து மேல. ஒரு நாள் ஃபுல்லா ஸ்டேஷன்ல உட்கார வச்சுட்டாங்க. அதெல்லாம் தப்பு.
ம்.
அந்த அளவுக்குலாம் அவர் ஒர்த்தே கிடையாது.
ம்.
அவர் பொண்ணு இருக்குல்ல, அது என்ன குறைத்தி மாரி ட்ரெஸ் பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டாரு. பாரு, ஒரு மனிதனை பழிவாங்க எந்த அளவுக்கு இறக்குறாங்கன்னு.
ம்.
உடனே நரிக்குறவர் சங்கத்துல கம்ப்ளைண்ட் கொடுக்க வச்சு, நம்ம இது கேஷுவலா பேசுறோம், யாரு பேசுறது?
ம். ஆமா.
உட்காந்து இவங்க பூர்வ குடி பழங்குடி மக்கள்னு பேசிட்டு இருக்கோமா?
ம்.
குறவன் குறத்தின்னு சொல்றோமே, இயற்கையாவே பாட்டே இருக்கு, பாட்டே இருக்கு, பாடல்களே இருக்கு.
ம். ஆமா.
பட் இவருக்கு தெரிஞ்சது குறவஞ்சினே இருக்கு பாட்டு, நீங்க என்ன போயிட்டு எங்க இருந்து?
ம்.
அதனால அதை ஒரு பெருசாக்கி அவரை கொண்டு போய் ஸ்டேஷன்ல உட்கார வச்சுட்டாங்க சாயந்தரம் வரைக்கும்.
ம்.
அப்புறம் சாயந்தரம் வந்துட்டாரு. அப்புறம் ஒரு சூசைட் அட்டம் ஒன்று பண்ணிட்டாரு.
ம்.
அது ஒண்ணு. அவர் மனைவி வந்து மாற்றுத்திறனாளி.
ம்.
இப்ப மாற்றுத்திறனாளின்னு நான் சொல்றேன், இதே மாதிரி எல்லாரும் மாற்றுத்திறனாளின்னு சொல்லுவாங்களா?
ம்.
நொண்டின்னு சொல்லுவாங்க, கரெக்டு தானே?
ம். அந்த ஊர் மக்கள் அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. அவர் ரொம்ப கோவப்பட்டு.
அது ரொம்ப கொச்சையா அவங்க பேச போய் அதெல்லாம் தப்பு.
ம்.
பாவம். முன்னும் சொல்ல போனா ஜிபி முத்தோடு அவங்க இருந்தாங்களே பேரா, அவங்க எவ்வளவு அவமானங்களை சந்திச்சிருப்பாங்க கற்பனை பண்ணி பாருங்க.
ம். ம்.
எங்க போனாலும் இவரை வந்து கிண்டல் பண்ணிருப்பாங்க, ஏத்துக்க மாட்டாங்க நெறியாளரு.
ம்.
புரியுது.
நம்ம என்னதான் இருந்தாலும் நம்மளை கூத்தாடியா தான் அவங்க பார்ப்பாங்க, ஏத்துக்க மாட்டாங்க.
ம்.
அவ்வளவு ஈஸியெல்லாம் கிடையாது. ஜிபி முத்து பிக் பாஸ் எல்லாம் போயிருந்தாலுமே வேற ஊர்களில் வந்து செட்டில் ஆனாதான் அவர் அங்கீகரிக்கப்படுவார்.
ம்.
அந்த ஊர்கள்ல எல்லாம் ஏத்துக்க மாட்டாங்க.
அவங்க ஊர்லயே சொல்றாங்கன்னா ஜிபி முத்துனா பெரிய கொம்பா, அவர் என்னன்னாலும் பாத்துக்கலாம், நாங்கெல்லாம் ஒத்துக்க மாட்டோம், எங்க கோயில் இது, நாங்க கோயிலுக்கு தான் சப்போர்ட் பண்ணோம், ஊர் மக்கள் எல்லாம் ஒன்னா நிக்கிறாங்க.
அதாவது அவருமே சொல்றாரு, நான் இப்ப ஜிபி முத்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசுற மாதிரி ஆயிடுச்சு ஜெனரேஷன்.
ம்.
பேசிதான் ஆகிறோம். கோயிலுக்கெல்லாம் நான் எதிரி இல்லைங்க. கோயிலுக்கு நானும் வரி கொடுக்குறேன், நானும் வரி வாங்கி நான் கொடுக்குறேன் அந்த கோயிலுக்கு.
ம்.
பாதையை மறிச்சு நீ கட்டுனீங்கன்னா பின்னாடி உள்ள வீடுகள் என்ன வருது, வழி எங்க இருக்குதுங்கிறது தான் அவரோட கேள்வி.
ம்.
அது இந்த பீஸ் மீட்டிங்ல பேசி முடிச்சுட்டாங்க. அந்த மாதிரி கட்டக்கூடாது, நீங்க அந்த வழி விட்டு கட்டுங்க அப்படின்னு சொல்லி ஓகே ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிட்டாங்க.
ம். இல்ல, இது ஜிபி முத்துன்றனால இப்படி காம்ப்ரமைஸா போச்சா, இல்ல சாமானிய மக்கள் தான் இந்த அளவுக்கு பேச வாய்ப்பு இருக்கா சார் அந்த ஊர் சைடுல?
சாமானிய மக்கள் இந்த மாதிரி குரலே கொடுத்துருக்க மாட்டான்.
ம்.
எப்படி கொடுக்க முடியும்? இவருக்கு செல்போனை பத்தி தெரியாத வீடியோ போட்டாரு, உடனே பத்திரிகை நண்பர்கள்லாம் போனீங்க, உடனடியாக அதை பப்ளிஷ் பண்ண முடிஞ்சது அவரால்.
ம்.
இதே சாமானியன் எப்படி சொல்லிட முடியும்? குரலற்றவன் குரலா இருக்கவனை யாரு கேட்கிறா சொல்லுங்க?
ம்.
எங்க ஒரு பேருந்துல ஒரு குடும்பம் போகுதுங்க, ஒரு குழந்தையோட. அந்த படிக்கட்டு பக்கத்துல உட்காந்துருக்காங்க.
ம்.
கதவை சாத்துங்க, ஆட்டோமேட்டிக் டோரை சாத்துங்கன்னு அந்த ஃபேமிலி சொல்லுது.
ம்.
அதை காதுலயே வாங்கல, பிரேக் அடிச்சதுல 9 மாசம் குழந்தை வெளில விழுந்து செத்து போகுது.
ம்.
கொடுமை அது இல்லை. சரி, இது விபத்து. இறங்குனாங்கல்ல, அந்த குடும்பத்தை அப்படியே விட்டுட்டு அந்த பஸ் போயிட்டு
ம். ஒரு நின்னு ஒரு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனோம், இல்ல ஒரு ஆம்புலன்ஸ் கால் பண்ணோம்.
இல்ல இல்ல செய்யல. அந்த ராத்திரி நேரத்துல அவங்க என்ன பண்ணிருப்பாங்க அந்த குடும்பம்? எவ்வளவு ஒரு மிருகத்தன்மையற்ற செயல் சொல்லுங்க.
ம்.
அப்ப இதே ஒரு சாமானியன்னா இப்படித்தானே இருக்க முடியுது.
ம்.
நீ ஏன் முடிவு பண்ணிடுற, பஸ்ல போனா அவன் சாமானியன், கார்ல போனா அவன் பணக்காரன், இப்படி டிசைடிங் ஆயிடுன்னு சொல்றாரு.
ம்.
ஜிபி முத்து நீ பொருளாதாரம் இருக்கு, யாரையும் அவர் நம்பி அங்க டிஃபன் பண்ணி இல்ல, நிறைய இடம் வாங்கியிருக்காரு வெளியில, அவர் எங்க வேணுமோ வந்து வீடு கட்டிக்கலாம், போலீஸ் சப்போர்ட் பண்ணும். சாமானியனுக்கு போலீஸ் பாதுகாப்பு உடனே கொடுத்துருவாங்களா?
கொடுக்க மாட்டோம்.
சொல்லுங்க, பதில் சொல்லுங்க.
இது இவ்வளவு பெரிய இஷ்யூவாவே ஆயிருக்காது. இந்த மாதிரி ஒரு 100 நியூஸ் வருது ஒரு நாளைக்கு.
தட்டி செவுல்ல தட்டி தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருந்திருப்பாங்க. அவருக்கும் பொருளாதாரம் இருக்கு, இவருக்கும் நாலு சாதி சனம் கூடி இருக்கும், பணம் காசு இருக்கு, எல்லா நியூஸும்.
எல்லா நியூஸ்லயும் வருது சார். ஜிபி முத்து ஜிபி முத்து பிரச்சனைன்னு எல்லா நியூஸ்லயும் போடுறாங்க.
ஏங்க ஃபேமஸ் ஆயிட்டுங்க நீ ஒரே நாள்ல. அவரு ஒரு சமூக போராளி போல அவர் வந்து சித்தரிச்சுட்டாங்க நீ ஒரே நாள்ல.
ம். அவரும் அந்த விஷயமும் சொல்றாரு சார், ஊர் மக்கள் என் மேல வந்து பொறாமையில இருக்காங்க, அதனாலதான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றாங்க.
நான் தான் சொல்றேன், இருக்கு ஜெலஸ் இல்லாம எப்படி இருக்கும்?
ம்.
ஏத்துக்கவே மாட்டாங்கல்ல. இவெல்லாம் ஒரு ஆளா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
ம்.
ஏங்க கட்டருமுன்னு ஒரு யூடியூப் சேனல் போய் செஞ்சு வச்சு செஞ்சாங்க அவரை.
ம்.
வாழை மரத்துல வந்து கதவு செஞ்சு கொடுன்னு.
கதவு செஞ்சு கொடு.
அப்ப எல்லாம் அது பிராங்க் வந்து ஒரிஜினலா தான் இருந்துச்சு.
ம்.
அப்புறம் ஜிபி முத்து வேற எங்க பார்த்துருக்கேன், இடையில இன்னொரு வாட்டி ஏதோ ஒரு வாட்டி போலீஸ் ஏதோ ஒரு வாட்டி அவரை அட்டாக் பண்ணாங்க ஒரு விஷயத்துக்கு. சீட் பெல்ட் போடலன்னு சொல்லி ஏதோ ஒரு இடையில ஒரு இஷ்யூ போணுச்சு.
ம்.
பிரசாத் லேபுக்கு வாரம் ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு வர்றாருங்க அவரு.
ம்.
அவர் எவ்வளோ கான்டாக்ட் இருக்கும், எவ்வளோ பேர் லிங்க் இருக்கும். அதனால அவரோட வளர்ச்சி அபார வளர்ச்சி.
அவருக்கு மீடியா தெரியுன்றதுனால இந்த பிரச்சனையை வந்து பெருசாக்கி அவருக்கு சாதகமா முடிச்சுக்கிட்டாரு.
செல்போனை வந்து செல்போன்னால பாழா போனவன் பல பேர், இவர் மாதிரி ஆளானவன் சில பேர் இருக்க தானே செய்யலாம்.
ம். ம்.
இவர் அதில் டெவலப்பிங் தான், நான் அதில் ஓகே தான், நம்ம அதை பாராட்ட தான் செய்யணும்.
ம்.
ஏதோ தன்னோட அறியாமையான அந்த மொழி, எளிய மொழி, பெரிய வஞ்சகமான மனநிலை இல்லாம சும்மா என்னலே அந்த திருநெல்வேலி பாஷையை பேசி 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 வீடியோ போட்டு அவரு ஓரளவு டெவலப் ஆகி நீங்க நல்லா தான் இருக்காரு.
என்னதான் அவரு காமெடியா பண்ணாலுமே அவர் வீட்டுல இருக்க அவங்க பசங்களையும் சரி அவங்க ஒய்ஃப் எல்லாம் நல்லா பாத்துக்கிறாரு சார். அவங்க ஃபேமிலியே நல்லா
எல்லாரும் ஃபேமிலியை பாதுகாக்க தானே தம்பி சம்பாதிக்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க.
ம்.
அவர் நான் தான் சொல்றேன், அவங்க ஒய்ஃபெல்லாம் ரொம்ப சங்கடப்பட்ட காலங்கள்லாம் நான் வீடியோக்களை பார்த்து முகத்தை கூட காட்ட மாட்டாங்க.
ம். ம்.
ஏன்னா இவரோட காமிச்சா கோமாளி மாரி நம்மளே ஆக்கிடுவாங்கன்னு.
ம்.
ஆனா இன்னைக்கு அவங்கெல்லாம் பெருமையா அவரோட கார்ல உட்காந்து போறாங்கல்ல.
ம்.
எல்லாம் எந்த வியர்வைக்கும் ஒரு வேர்வைக்குன்னு வாலியோட வரிகள் எனக்கு ரொம்ப பிடிச்ச வரி.
புரியுது.
அது ரொம்ப ரொம்ப பிடிச்ச வரி, வாலிக்கே பிடிச்ச வரி. வேர்வைக்கும் வேர்வைக்கும், எவ்வளவு கஷ்டப்படுறோமோ அவ்வளோத்துக்கு நமக்கு பலன் கிடைக்கும்.
ம். ம்.
அதை வள்ளுவனோட முடிக்கிறேன். தெய்வத்தான் ஆகாதுன்னு தன் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும்.
ம்.
கடவுளாலே ஒரு காரியம் முடியாது.
ம்.
ஆனா தொடர்ந்து நீ முயற்சிகள் எடுக்கக்குள்ள அது எவ்வளவு அவமானங்கள், இழப்புகள் எது வந்தாலும் அது தாங்கி வர்றக்குள்ள நிச்சயமா அது ஒரு நாள் வெற்றி பெறும். அதுக்கு ஜிபி முத்து ஒரு உதாரணம்.
ம். ம்.
அதாவது ஒரு பள்ளிக்கூடத்துல மோட்டிவேஷன் பேசுற அளவுக்கு ஒர்த்து கிடையாது. ஆனா ஒரு இயல்பான வாழ்நிலை வாழ்றோம்ல, என்னடா செய்யறது, நம்ம எப்படா ஜெயிக்கிறது, கண்டிப்பா நம்ம ஒரு முயற்சியை தொடர் முயற்சியா எடுக்கும்போது வெற்றி பெறும்.
ம். ம்.
டிக்டாக் போயிட்டுன்னு சொல்லி பிரதமருக்கெல்லாம் வீடியோ போட்டாருங்க அவரு. பிரதமர் ஐயா எனக்கு ரொம்ப மனசு முடியல ஐயா, இப்போ டிக்டாக் ஓப்பன் பண்ணுங்கலாம் சொன்னார் அவரு.
ம். ம்.
அப்புறம் ரீல்ஸ் வந்தது, இன்ஸ்டாகிராம் வந்துச்சு, அப்படி இப்படி அப்படி அடுத்தடுத்துல பரிணாம வளர்ச்சியை அடைஞ்சு அதை ரன் பண்ணி வந்துட்டாங்க.
இப்ப என்ன சார் காம்ப்ரமைஸ் பேசியிருக்காங்க இவங்க ரெண்டு பேரும்?
இப்போ அதான் இப்போ ஜிபி முத்துற டாக்குமெண்ட் எல்லாம் வாங்கி அந்த பாதையை விட்டு கட்டுறோம்னு சொல்லி சமாதானமா ரெண்டு பேரும் போங்க,
ம். கோயில் எந்த இடம் இருக்கோ அந்த இடத்துலயே தான் கட்டணும், இதுக்கப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடாதுன்றது.
எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடாது, வம்பு சண்டை இல்லாமல் அவங்க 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 வேலையை பாருங்கன்னு எல்லாம் ஒத்துக்கிட்டாங்க.
ம்.
இயல்பா போயிட்டாங்க, அவ்வளவுதான். இதுல ஒரு மாறல், இதோட மாறல் என்னன்னா, நம்ம எவ்வளவு எளிய மனிதனா இருந்தாலும் பரவாயில்ல, இன்னைக்கு ஊடகங்கிறது மிகப்பெரிய பவர்ஃபுல்லானது.
ம்.
உன் கையில இருக்க செல்போனே போதும், நீங்க யாரையும் நாடி போக வேண்டாம். ஒரு சின்னதா ஒரு வீடியோ எடுத்து போட்டா கூட அதோட வேல்யூ எவ்வளவு பெருசு இருக்கும். ஜிபி முத்தை நான் படிப்பறிவு இல்லை அவர்கிட்ட, படிக்கலை அதனால நான் வாழ்க்கையில அப்படியே இருக்கேன்னு சொல்லி எல்லாம் காலத்தை ஓட்ட வேண்டியதில்லை. எது நம்மளால முடிஞ்சதை பண்ணி நேர் வழியில பண்ணி மேலே வர்றதுக்கு ஒரு உதாரணமா வச்சுக்கலாம்.
ம்.
ஜிபி முத்து பக்கம் நியாயம் இருக்குமாயின் நம்மளும் ஜிபி முத்துக்கு ஆதரவா இருக்கும். நன்றி.
ரொம்ப நன்றி.